Tiruppur மாவட்டம் உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலில் 4 நாட்கள் நடைபெறும் பவித்ரோத்சவ விழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் இரண்டாம் நாளான சனிக்கிழமை திருமஞ்சனம், ஹோமம், பவித்ரம் சாற்றுதல், சாற்றுமுறை கோஷ்டியும் நடைபெற்றது. மூன்றாம் நாள் நிகழ்வாக நேற்று சதுஸ்தான அர்ச்சனம், ஹோமமும் சாற்றுமுறை கோஷ்டியும் நடைபெற்றது. பின்னர் முக்கிய நிகழ்வான மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் அம்மன் பாடல்களுக்கு மாணவிகள் பரதநாட்டியம் ஆடியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. பரதநாட்டிய நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஹோமம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு தீர்த்தம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை உடுமலை திருப்பதி ஸ்ரீ பாலாஜி சேரிட்டபிள் டிரஸ்ட் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
தன்னை பீரங்கியாக்கி அழகியதோர் தன்னை பீரங்கியாக்கி அணிகுருகை மாறன் ஏலேலோ ஏலேலோ கோவிந்தா ஏலேலோ.